நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு புதிய அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கு. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகன்களும் AATHAR CARD என்பது மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் AATHAR CARD இல்லாமல் எதுவும் இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இதனால் AATHAR CARD மிகவும் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். நமக்கு தெரியாமல் நம்முடைய ஆதார் கார்டை தவறாக பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் உள்ளது. தங்களின் ஆதார் எண் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டதா என்பதை சரிபார்ப்பதற்கு யுஐடிஏஐ இணையதளம் புதிய வசதியை வழங்கியுள்ளது. ஆதார் பயன்பாட்டு வரலாற்றை குறித்து நாம் இந்த இணையதளத்தின் மூலம் காணலாம். இதன் மூலமாக கடந்த ஐந்து மாதங்களில் நம்முடைய AATHAR CARD எண்ணை நாம் எங்கு பயன்படுத்தி உள்ளோம் என்பது குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆதார் பயன்பாட்டு வரலாற்றை மை ஆதார் செயலி அல்லது H T P S dot slash slash U I D A I dot G O V dot I N என்ற இணையதளத்தின் மூலமாக சரிபார்க்கலாம். இந்த இணையதள பக்கத்திற்கு சென்று திரையில் தோன்றும் பாதுகாப்பு குறியீடான ஆதார் எண் அல்லது விர்ச்சுவல் ஐடியை உள்ளிட வேண்டும். அதன் பிறகு ஓடிபி பதிவிட்டு சரிபார்க்க வேண்டும், உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உறுதிப்படுத்தல் வகை தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்தல் தேதி வரும்போது மற்றும் நீங்கள் பார்க்க விரும்பும் பதிவுகளின் எண்ணிக்கை ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பக்கம் தோன்றும். அதில் நீங்கள் ஒரே நேரத்தில் ஐம்பது பதிவுகளை பார்க்க முடியும். இதன் மூலம் AATHAR CARD வைத்திருப்பவர்கள் தங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம ஒரு மாதத்தில் நாம் எங்கெங்கெல்லாம் ஆதார் கார்டை யூஸ் பண்ணியிருக்கோம், எதுக்காகலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றதை நம்ம ஒரு ஒரு வாட்டியும் நாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை நமக்கு தெரியாமல் நம்மளோட AATHAR CARD எங்கேயாச்சும் தப்பான முறையில் யூஸ் பண்ணியிருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த அப்டேட்டை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும்.